அனைவருக்கும் வணக்கம். Welcome to mechanical engineering Tamil. இன்னைக்கு நம்ம என்ன இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019 ஏப்ரல் மாதத்துக்கு மேலே எந்த ஒரு பைக் வாங்கினாலும் CBS அல்லது ABS இல்லாமல் வந்து வாங்கலாமா அப்படின்ற கேள்விக்கான பதிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, 2019 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு மேலே எந்த ஒரு பைக் விற்பனை இருந்தாலும் 125 சிசிக்கு மேற்பட்ட பைக்காக இருந்தால் அதில் வந்து ஏபிஎஸும், 125 சிசிக்கு உள்ள இருக்க பைக்காக இருந்தால் சிபிஎஸும் வந்து கட்டாயமாக வந்து ஆப்ஷனாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பல நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பைக் ஸ்கூட்டர்ஸில் வந்து சிபிஎஸோ இல்லை ஏபிஎஸோ வந்து ஆப்ஷனாக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பலருக்குமே வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. இதுக்கப்புறம் வாங்குற பைக்லேயோ இல்லை ஸ்கூட்டர்லேயோ வந்து ABS எல்லாம் வாங்கலாமா இல்லை CBS எல்லாம் வாங்கலாமா, கவர்மெண்ட்டே வந்து CBS ABS வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பல குழப்பங்கள் இருக்குது. அவங்களுக்கான ஒரு பதிலை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல்ல CBS ஏபிஎஸ்னா என்ன அப்படின்றத பற்றி பேசிக்காக பார்ப்போம். CBS braking அப்படின்னா என்ன? இது வந்து காம்பி பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சேஃப்டி சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ சடன் பிரேக் அடிச்சோம் அப்படின்னா நம்ம வண்டியோட வீல் வந்து ஸ்கிட் ஆகும். இதே வந்து இந்த CBS இருந்துச்சு அப்படின்னா அந்த வண்டியோட வீல் ஸ்கிட் ஆகிறத வந்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம தவிர்க்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டியோட ஃப்ரண்ட் பிரேக் அடிச்சோம் அப்படின்னா ஃப்ரண்ட் வீல் மட்டும் தான் ஸ்டாப் ஆகும். இதே வந்து ரியர் பிரேக் அடிச்சோம் அப்படின்னா ரியர் வீல் ஸ்டாப் ஆகும். அட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலும் வந்து ஸ்லோ ஆகும். இதனால வந்து நம்ம ஈஸியாக வந்து ஆக்சிடென்ட் ஆகிறத வந்து தவிர்த்துடலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா காம்பி பிரேக்கிங் சிஸ்டமோட ஒர்க்கிங். ABS அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஆன்டி லாக்கிங் பிரேக்கிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவேன். இது வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேகமாக போய் சடன் பிரேக் அடிக்கிறோம் அப்படின்றப்போ வண்டியோட வீல் வந்து ஸ்கிட் ஆகி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கு. இதே வந்து ABS இருந்துச்சு அப்படின்னா அந்த வண்டி வீல் ஸ்கிட் ஆகிறது வந்து ஈஸியாக வந்து தவிர்த்துடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு நார்மல் டிஸ்க் பிரேக் மாதிரி தான். அந்த டிஸ்க் பிரேக் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சார் வச்சிருப்பாங்க. அந்த சென்சார் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எந்த ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்றத சென்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து வீல்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்க டிஸ்க் ரோட்டரை வந்து விட்டு விட்டு ஸ்டாப் பண்ணும். இதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியோட வீல் வந்து சடனாக ஸ்டாப் ஆகாம வண்டியோட வீல் வந்து ஸ்டக் ஆகி ஸ்டக் ஆகி ஸ்டாப் ஆகிறதால வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்சிடென்ட் வந்து தவிர்த்துடலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா CBS மற்றும் ABS வந்து பேசிக்கான ஒர்க்கிங். இதை பற்றின விரிவான வீடியோ வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ வந்து நம்ம சேனல்லே இருக்கு, போய் சர்ச் பண்ணி பாருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சிபிஎஸ்க்கும் ஏபிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம், ரெண்டுமே வந்து வீல் ஸ்கிட் ஆகிறத வந்து தவிர்க்கிறது தானே, இதே வந்து தனித்தனி பேரா இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, CBS வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% தான் வந்து வீல் ஸ்கிட் ஆகிறத வந்து தவிர்க்கும். இதனால வந்து ஒரு சின்ன சைஸ் வண்டியை மட்டும் தான் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதாவது வந்து ஒரு 125 சிசிக்கு உள்ள இருக்க வண்டியை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிபிஎஸ்ஆல வந்து கட்டுப்படுத்த முடியும். இதே வந்து ஒரு 125 சிசிக்கு மேற்பட்ட வண்டியா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ABS தான் வந்து கட்டாயமாக கொடுத்துருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏபிஎஸ்ஆல வந்து ஒரு 90% வரையுமே வந்து வீல் ஸ்கிட் ஆகிறத வந்து தவிர்க்க முடியும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியில வந்து ABS கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து கேள்விக்கு வரலாம், CBS ABS வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்றாங்களே, நம்ம இனிமேட் வாங்குற பைக்ல வந்து CBS அல்லது ABS வந்து கட்டாயமா வச்சு தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இதை வந்து உங்களோட முடிவுக்கே விட்டாங்க. நீங்கள் வேணும்னா வந்து CBS அல்லது ABS வச்சு வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சிபிஎஸோ இல்லை ABSஓ இல்லாமல் கூட வந்து நீங்கள் பைக்கை தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த ரூல்ஸ் வந்து யாரு கட்டாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக் மேனுஃபேக்சருக்கு தான் சொல்லுவேன். அதாவது வந்து ஒரு பஜாஜுக்கோ இல்லை டிவிஎஸ்க்கோ இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை சிசி பைக் லான்ச் பண்ணாங்க அப்படின்னா கூட விலையை வந்து அதிகமாக போயிருமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ABS இல்லாமல் வந்து லான்ச் பண்ணுவாங்க. அதாவது வந்து ஒரு ஆப்ஷனாக கூட வந்து கொடுக்காம லான்ச் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா KTMோட RC 200 அப்படின்ற ஒரு பைக் எடுத்துக்கலாம். அந்த பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ABS கிடையாது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து ABS இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பைக் வந்து பிடிச்சிருக்கு, ABS இல்லைன்னு சொல்கிறாங்க, அவங்களே இல்லைன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்கிடுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, ஆனால் சேஃப்டி வந்து நல்லா இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த பைக்கை வாங்காமலும் விட்டுறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து சேஃப்டி இல்லை, இருந்தால் நல்லா தான் இருக்கும், என்ன பண்ணுறது அப்படின்னு பைக்கை வாங்கிட்டு போயிட்டு எங்கேயோ வேகமாக போய் முட்டி ஆக்சிடென்ட் பண்ணி அவங்களோட உயிரையும் வந்து பறி கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் வந்து பாஸ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா இந்த சேஃப்டி அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த கஸ்டமர் கையிலே விட்டுருங்க, அதாவது மக்கள் கையிலே வந்து விட்டுருங்க. அவங்களுக்கு சேஃப்டி வேணும்னா சேஃப்டியோட வாங்கட்டும், அப்படி சேஃப்டி வேண்டாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா சேஃப்டி இல்லாமல் வாங்கட்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். அதனால வந்து உங்களுக்கு ஏபிஎஸோ இல்லை சிபிஎஸோ வேணும் வேணாங்கிறது வந்து உங்களோட ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவேன். உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் ஹோண்டாவோட ஒரு ஹார்னெட் அப்படின்ற ஒரு பைக் வாங்க போறீங்க அப்படின்னா ABS இல்லாத வேரியண்ட்டும் இருக்குது, ABS இருக்க வேரியண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு வந்து ABS வேணும், நான் வேகமாக தான் போவேன் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ABS இருக்க வேரியண்ட்டை சூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஏபிஎஸ்லாம் எனக்கு தேவையில்லை, அது மட்டும் இல்லாமல் பைக் வாங்க பணமும் வந்து என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஹார்னெட்டில் வந்து ABS இல்லாத வேரியண்ட் வந்து சூஸ் பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏபிஎஸோ இல்லை சிபிஎஸோ இருக்க பைக்காக வந்து தேர்வு செஞ்சு வாங்குறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இந்த தகவல் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி வந்து மேலும் பல தகவல் வந்து நம்ம தமிழ் மொழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.